திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்தில் சிவஞான செங்கோலோச்சரும் ஸ்ரீவலசை குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடி மலர்களை இணைந்து போற்றி டைம்ஸ் ஆஃப் Galaxy யின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அச்சம் என்பதே இல்லாமல், தோல்வியை கண்டு துவண்டு விடாமல், எதிலும் நிதானத்துடன் முதலிடத்தை பிடிப்பதே உங்கள் குறிக்கோள் என்று வெற்றி கொடி நாட்டி வரும் சிம்மராசி நண்பர்களே, ஆத்மகாரகனான சூரியனே உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருப்பதால் எதிலும் நீங்கள் முதலிடம் வகிக்கவே விரும்புவீர்கள். உங்களுக்கு இதுவரை ராசியில் Raagu வும் ஏழாம் இடத்தில் Kethu வும் நின்று சுமாரான சம பலன்களை தான் தந்திருப்பார்கள். எதை எடுத்தாலும் தோல்வி, எதை செய்தாலும் ஏதாவது ஒரு வகையில் அது நீங்கள் எதிர்பார்த்தது போல் நடக்காமல் போயிருக்கும். எல்லாம் திடீரென்று சரிந்து விட்டதாக, குறிப்பாக உங்கள் செல்வாக்கு, புகழ், மதிப்பு, மரியாதை, உங்கள் வெற்றி எல்லாம் திடீரென்று சரிந்து விட்டதாக நீங்கள் எண்ணி வருத்தப்பட்டிருப்பீர்கள். ஏதோ செய்ய நினைத்து ஏதோ செய்து அது ஏதோ நடக்க, என்ன இது இப்படி ஆகிவிட்டதே என்று விழித்து கொண்டிருப்பீர்கள். எதிர்பார்த்த பதவி கிடைக்காமல் கூட போயிருக்கலாம். ஆனால் இனி எல்லாமே மாறப்போகிறது. வருகிற ஆடி மாதம் Raagu உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கும் Kethu உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கும் இடமாற்றம் போகிறார்கள். இந்த இடமாற்றம் என்பது உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் சந்தேகமில்லை. உங்கள் ராசியிலிருந்து Raagu விலகி 12ஆம் வீட்டுக்கு செல்வது என்பது விரயஸ்தானம் அது என்பதால் செலவுகளை அதிகமாக கொண்டு வந்து சேர்க்கும். கட்டுக்கடங்காமல் செலவுகள் ஆகத்தான் செய்யும். உங்கள் சேமிப்பை கரைக்கும். ஆனால் வரவு செலவு கணக்கை நீங்களே பார்த்து கொள்ள வேண்டும். யாரையாவது நம்பி நீங்கள் உங்கள் வரவு செலவு கணக்கை கொடுத்தாலோ, உங்கள் நிர்வாகத்தை பிறர் பார்ப்பதற்கு கவனிப்பதற்கு அனுமதித்தாலோ அது தேவையில்லாத சிக்கல்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம் பூதம் போல் கிளம்பி உங்கள் வெற்றி வாய்ப்பை தட்டி பறித்து கொண்டு போய்விடும். மற்றவர்களால் ஏமாற்றப்படக்கூடிய காலம் இது என்பதால் மற்றவர்களை நம்பி எந்த செயலிலும் இறங்காமல் இருப்பதே நல்லது. அவர்களை நம்பி நீங்கள் எதை ஒப்படைத்தாலும் மற்றவர்கள் உங்கள் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்த முயற்சி செய்வார்கள். என் வாழ்க்கை, என் முடிவு, என் செயல்பாடு என உங்களை மட்டுமே நம்பி சுறுசுறுப்புடன் செயல்பட்டு வந்தால் நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுக்கானது உங்களுக்கு வந்து சேரும். நட்பு வட்டத்திலும் சரி, உங்களை கவிழ வைக்க கவிழ்த்து விட காத்து கொண்டிருப்பவர்களை இடம் கண்டு இனம் கண்டு அவர்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்க பழகி கொள்ளுங்கள். அப்படியே வேறு வழியில்லாமல் அவர்களுடன் இருந்தாலும் அவர்கள் செய்வதையும் அவர்கள் பேசுவதிலும் ஒரு கவனம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு எதிர்பாராத இடையூறுகள் வந்து சேரும். எப்படி பார்த்தாலும் எதிரிகளின் வலையில் நீங்கள் சிக்கிவிட மாட்டீர்கள் என்பதுதான் இந்த Raagu Kethu இடமாற்றம் உங்களுக்கு சொல்லும் செய்தி.
இதுவரை உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டிலிருந்து வந்த Kethu இப்போது உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கு வருகிறார். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி தான் ஏற்பட போகிறது. உங்களின் உடல் நலம் சீராகும். உங்கள் எதிரிகள் காணாமல் போவார்கள். உங்களின் கடன் சுமை தீரப்போகிறது. உங்கள் உடல் வலிமை, உங்கள் மன வலிமை கூட போகிறது. தொட்ட காரியமெல்லாம் துலங்கப் போகிறது. தொலைதூர நாட்டிலிருந்து உங்களுக்கான நல்ல செய்தி வந்து சேரும். உங்களின் மதிப்பு, செல்வாக்கு எல்லாம் ஓரளவுக்கு இல்லை, பேரளவுக்கு உயர்ந்து போகும். மற்ற நண்பர்களிடமும் குறிப்பாக பெண் நண்பர்களிடமும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் அவப்பெயருக்கு ஆளாக நேரும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும். வீட்டில் குடும்பத்தில் அன்பு நிலவும். ஆனால் அதே சமயம் அக்கம் பக்கம் வீட்டில் உள்ளவர்களிடம், அயலாரிடம் எதுவும் பேசாமல் சண்டைக்கு வந்தால் கூட ஒதுங்கி போவதே நல்லது. பூர்வீக சொத்திலிருந்து ஒரு பங்கு உங்களுக்கு வர வேண்டிய காலம் இது. பூர்வீக சொத்தில் ஏதாவது வில்லங்கம் இருந்து அதில் நீதிமன்றம் வரை போயிருந்தால் கூட உங்களுக்கான பங்கு, உங்கள் உரிமை உங்களுக்கு வந்து சேரும். எதுவும் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கப் போகும் காலம் இது. தொழில் துறை சார்ந்த சிம்மராசி நேயர்களே, நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில்களில் இருந்தால் உங்கள் லாபம் மும்மடங்கு ஆகும். அதற்கு மேலும் கூட ஆகலாம். வெளிநாட்டு தொடர்புடைய எந்த தொழிலிலும் உங்களுக்கு லாபம்தான் வரப்போகிறது. ஏற்றமிகு இந்த காலத்தில் தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கு வங்கிகளின் கடன் கிடைக்கும். அந்த விரிவாக்கம் என்பது உங்கள் தொழிலை மேல் நோக்கி வளர்வதற்காக தான் இருக்குமே ஒழிய அதில் எந்த இடர்பாடும் வந்துவிடாது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி உங்கள் கணக்கை ஒப்படைத்து விடாதீர்கள். கூட்டுத் தொழிலில் இருப்பவர்கள் பங்குதாரர்களிடமோ கூட்டாளிகளிடமோ சற்று கவனமாக இருப்பது நல்லது. அவர்கள் பார்த்து கொள்வார்கள், அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று நீங்கள் ஒதுங்கியிருந்தால் உங்கள் லாபம் உங்கள் வங்கிக்கு வராமல் அவர்கள் வங்கிக்கு போய்விடும். ஏற்கனவே செய்து வந்த தொழிலில் லாபம் வந்து கொண்டிருக்கும் நேரத்தில் புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா, அந்த தொழில் லாபம் தரும் என்று சொல்கிறார்களே என்று நீங்கள் எண்ணினீர்களானால் அந்த தொழிலை நீங்கள் தொடங்கலாம். புது தொழில் தொடங்குவதற்கான நேரமும் இதுதான். அந்த தொழிலிலும் உங்களுக்கு லாபம்தான் வரப்போகிறது. குறிப்பாக அந்நிய தேசத்திலிருந்து யாராவது ஒரு நபர் உங்கள் தொழிலை உயர்த்துவதற்காக சம்பந்தம் இல்லாமல், தொடர்பே இல்லாமல் வந்து உங்களுக்கு உதவுவார்கள். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் சிம்மராசி நண்பர்களே, இதுவரை கிடைக்காமல் போன பதவி உயர்வு, எதிர்பார்த்திருந்த ஊதிய உயர்வு எல்லாம் இனிமேல்தான் உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் நினைத்த மாதிரி நினைத்த பதவியில் நினைத்த சம்பளத்திற்கு உயரப் போகிறீர்கள். மேல் அதிகாரிகளின் நெருக்கடிகள் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் நீங்கள் வெகு லாவகமாக சமாளித்து முன்னேறி விடுவீர்கள்.
இதுவரை உங்களுக்கு பகையாக தெரிந்தவர்கள், உங்கள் உடன் பணிபுரிந்தவர்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார்கள். ஏதாவது பேசி அவர்கள் பகையை மேலும் வளர்த்து விடாதீர்கள். சிம்மராசி நண்பர்கள் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும். நினைத்த துறையில் நினைத்த சம்பளத்தில் வேலை கிடைக்கும். சிம்மராசி பெண்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும் காரணத்தினால் உடல் நலம் அடிக்கடி பாதிக்கப்படலாம். திருமணமான இல்லத்தரசிகளுக்கு இது யோகமான காலம் என்றே சொல்ல வேண்டும். உங்கள் சொல்லுக்கு உங்கள் கணவர் கட்டுப்படுவார். நீங்கள் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுப்பார். பொன், ஆடை, ஆபரணம் அவ்வளவும் உங்களை வந்து சேரப்போகிறது. திருமணத்துக்கு காத்திருக்கும் இளம் பெண்களுக்கு, சிம்மராசி பெண்களுக்கு ஜாதக பலன் சரியாக நல்லபடியாக இருந்தால், வியாழ நோக்கம் இருந்தால் நிச்சயம் திருமணம் கைகூடும். சிம்மராசி மாணவர்களுக்கு இந்த Raagu Kethu இடமாற்றம் நன்மைகளை செய்யும் என்று சொன்னாலும் கூட பல தடைகளை தாண்டிதான் அவை உங்கள் கைக்கு வந்து கிட்டும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் சில தடைகளை தாண்டி அவற்றை கைப்பற்றக்கூடிய காலம் வரலாம். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவது என்பதற்கு நீங்கள் கடுமையாக முறையாக பயிற்சி செய்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். விரும்பிய துறையில் வேலை கிடைக்கும் என்றாலும் கூட அவற்றை தக்க வைப்பதற்கு உங்கள் பேச்சு தடையாக இருந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். அரசியல் துறை சார்ந்த சிம்மராசி நண்பர்களே, உங்களுக்கு இது ஏற்றமிகு காலம்தான். புது பதவிகளும் பட்டங்களும் உங்களை வந்து சேரப்போகிறது. நேரத்திற்கு உணவு, நேரத்திற்கு உறக்கம் என்றில்லாமல் ஓடி ஓடி உழைக்க வேண்டிய காலம் இது. தொண்டர்கள் செல்வாக்கையும் புகழையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அதிகமாக செலவு செய்ய வேண்டிய நேரம் என்பதால் அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் செலவு செய்தீர்களானால் உங்களுக்கு புகழ் நிச்சயம் வந்து சேரும். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் மறந்திருக்கலாம், ஆனால் தொண்டர்கள் மறந்திருக்க மாட்டார்கள். இதை நினைவில் வைத்துக்கொண்டு என்ன சொன்னோம் என்ன செய்தோம் என்பதை மறு ஆய்வு செய்து நீங்கள் சுற்றி சுற்றி உழைத்தால் நீங்கள் எதிர்பார்த்த பதவிகளும் பட்டங்களும் உங்களுக்கு வந்து சேரும். கலைத்துறை சார்ந்த சிம்மராசி நண்பர்களே, நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் விட்டு கொடுத்தும் இருந்தால் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். எனக்கான வாய்ப்பு, என் திறமைக்கான வாய்ப்பு தானாக வந்து சேரும் என்று நீங்கள் சும்மா உட்கார்ந்திருந்தால் எதுவும் உங்கள் வீட்டிற்கு வராது. நீங்கள் ஒரு அடி முயற்சி எடுத்தால் இறைவன் உங்களுடன் இருந்து உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பான். எந்த வாய்ப்பு வந்தாலும் அதை நீங்களே தட்டிவிடாமல் கைப்பற்றி கொள்ளுங்கள். குறிப்பாக வெளிநாட்டு நிறுவனங்கள் உங்கள் பணியை மெச்சி உங்களுக்கான வாய்ப்பை வழங்க காத்திருக்கிறது. நீங்கள் அதை கைப்பற்றுவது என்பது உங்கள் நிதானத்திலும் பொறுமையிலும் தான் இருக்கிறது. நினைத்ததை சாதித்தே தீர்வேன் என்ற விடாமுயற்சியோட பணியாற்றி கொண்டிருக்கும் சிம்மராசி நண்பர்களே, இந்த Raagu Kethu இடமாற்றம் என்பது பல சங்கடங்களை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடாது. ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டுமானால் நீங்கள் வழிபாட்டை முறையாக செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உங்கள் கைக்கு வந்தது உங்கள் வாய்க்கு செல்லாமல் தடைப்பட்டு நிற்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மனுக்கு அபிஷேக பால் கொடுத்து வணங்கி வருவதே சிறந்த வழிபாடாக உங்களுக்கு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் Raagu Kethu வழிபட்டு பேறு பெற்ற சிவத்தலங்களுக்கு சென்று, அதாவது திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி, காளேஸ்வரர் போன்ற கோயில்களுக்கு சென்று வழிபாடு ஏற்றி வந்தால் நீங்கள் எண்ணிய எண்ணம் நிச்சயம் ஈடேறும். இந்த Raagu Kethu இடமாற்றம் என்பது உங்கள் வெற்றி உங்களுடையதாகவே இருக்க வேண்டும் என்பதை நிச்சயம் செய்ய போகிறது.